சிவனடியாரா இருக்கிறது அவ்வளவு சாமானியப்பட்ட விஷயம் அல்ல. பல்லாயிரம் கோடி பேர் உங்களை சுற்றி நின்றாலும் அவர்களை அனைவரையும் மறந்துவிட்டு தன்னிலை மறந்து எவன் ஒருவன் நமசிவாய் அப்படிங்கிற மந்திரத்தை இந்த ஆங்கார குரலில் ஒருவரால் ஒலிக்க முடிகின்றதோ கண்டிப்பாக அவர் சிவபக்தியில் உயர்ந்த நிலையை அடைந்தவர். தன்னை உணர்ந்த, சிவத்தை உணர்ந்த அல்லது சிவனை நாடி சிவன் தான் எல்லாம் என்று இருக்கின்ற அந்த ஒரு உயிருக்கு அந்த நாமம் மட்டுமே உயிராக விளங்கும். நம சிவாய் அப்படிங்கிற அந்த வார்த்தையை தவிர மற்ற எதுவுமே அவங்களுக்கு பெருசா அந்த இடத்துல தெரியாது.
என்னன்னே தெரியல, திடீர்னு மனதுல ஒரு குழப்பம், எதுவுமே எனக்கு கிடைக்கலையே அப்படிங்கிற அந்த ஒரு விரக்தி எண்ணம் அது என்னை சூழ்கிறது, அதனால் நான் பின்வாங்குகின்றேன் அப்படிங்கும் போது நம்ம நினைவில் கொள்ள வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். ஏன்னா ஆஹ் பெரும்பாலும் பொய்யிலே வளர்ந்து கொண்டிருக்கின்றோம். பொய்யான உடல், பொய்யான பிரபஞ்சம், பொய்யான உலகம், பொய்யான மனம் எல்லாமே பொய். எது உண்மை? எம்பெருமான் மட்டுமே உண்மை. அப்ப அந்த உண்மையை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்றால் சிறிது காலம் எடுக்கத்தான் செய்யும். நம் மனதில் ஒரு சறுக்கல் ஏற்படுகிறது என்றால் அது பொய்யான சறுக்கல் அப்படிங்கிறத உணர்ந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதெல்லாம் அந்த பொய் மேவுகிறதோ அப்பொழுதெல்லாம் நீங்கள் உச்சரிக்க வேண்டிய அந்த பஞ்சாட்சர மந்திரத்தின் அளவு, ஒளியளவு அதிகபட்சமாக இருக்க வேண்டும். என்று என் மனதில் வந்துட்டு சந்தேகம் எழும்புகின்றதோ அந்த நிமிடம் நாம் ஓம் நம சிவாய அப்படிங்கிறத என்னால எந்த அளவுக்கு உயர்த்தி சொல்ல முடியுமோ அந்த அளவுக்கு உயர்த்தும் பொழுது அந்த பொய்யானது அந்த இடத்தில் அடிபட்டு போகின்றது. மனம் நம்மை தாறுமாறாக கூட்டி செல்லும் அல்லவா? இப்படியெல்லாம் கிடையாது, இதை விட்டு வெளியே வா வெளியே வான்னு சொல்ற போது நம்ம சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் நம சிவாயங்கிறத உரக்க சொல்லுங்க. சொல்லும் பொழுது உங்களுக்குள் இருக்கின்ற தீய எண்ணங்கள் உங்களை தடுமாறி அழைத்து செல்ல வேண்டும் என்ற அந்த மனம் கட்டுப்படுகின்றது. அதுதான். ஏன்னா இப்ப நமக்கு முன்னாடி வாழ்ந்த முன்னோர்கள் நிறைய பேர் வந்துட்டு ஈசனோட பாதத்தை சரணடைந்திருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கும் இந்த தடை இருந்திருக்கும். ஆனால் அதையெல்லாம் தாண்டி அந்த பொய்யை மீறி அந்த பொய்யை அழித்து அதன் பின்னர் அந்த இறைவனை உணர்ந்து நம் பெருமானை உணர்ந்து அவருடன் சரணடைந்திருக்கிறார்கள், அவரின் பாதத்தை சேர்ந்திருக்கிறார்கள் என்றால் நம்மால் முடியாதா? எந்த நிமிடத்தில் சலனம் வந்தாலும் ஓம் நம சிவாயங்கிற ஒரு மந்திரம் போதும். எந்த நிமிடத்தில் நமக்கு குழப்பம் வந்தாலும் ஓம் நம சிவாயங்கிற அந்த ஒரு மந்திரம் போதும். அப்ப வாழ்க்கையில நம்ம இருக்கின்ற பொய்யான மாயைகளிலிருந்து விடுபட்டு உண்மையான பரம்பொருளை தேடும் பொழுது பல தடைகள் வரத்தான் செய்யும், பல இன்னல்கள் வரத்தான் செய்யும், பல பேர் தூற்றத்தான் செய்வார்கள், பல பேர் ஏசத்தான் செய்வார்கள். நாம் யாருக்காக தேடுகின்றோம்? நமக்காக, நமக்குள் இருக்கின்ற பேரானந்த நிலையை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று ஈசனை தேடும் பொழுது, அவரை வழிபடும் பொழுது மற்றவர்கள் பேச்சிற்கு நாமே இடம் கொடுக்க வேண்டும். அதே போல் நம் மனம் தவறாக சொல்லும் பொழுது அதற்கு ஏன் நாம் பணிந்து செல்ல வேண்டும் அப்படிங்கிற அந்த ஒரு உன்னதமான அந்த தன்மை வந்துவிட்டால் நமது தேடுதல் ஒரு அர்த்தமுள்ளதாக இருக்கும். எம்பெருமானோட அந்த முழுமையான அந்த பூரணமான அருளாசி அவர்களுக்கு கிடைக்கும். திரிபுரத்தை எரித்தவருக்கு நம்முள் இருக்கின்ற அந்த தீய எண்ணங்களை அழிக்க தெரியாதா, எரிக்க தெரியாதா? ஆனால் நாம் சரணடைய வேண்டும். நமக்குள்ள இருக்க தீய எண்ணங்களை கொஞ்சம் கொஞ்சமா அழிச்சிடுவார். எப்ப நம்ம அவரை ஏற்றுக்கொண்டு நாம் அவரை சரணடையும் போது நம்மை ஒரு புனிதமான ஒரு ஆத்மா என்பதை நமக்கு உணர வைப்பார்.
இந்த வெண்பொடியாம் சுடலை பொடியை பூசிக்கொள்கின்ற அந்த அருகதையை கொடுக்கின்றார். எல்லாத்தாலையும் திருநீரை பூசிக்க முடிவதில்லை. அந்த ஆணவம் அப்படிங்கிறது இல்லாமல் நெற்றி நிறைய விபூதியை பூச முடியாது. அது மூணு விரல் எடுத்து ஆணவம் கண்மம் மாயையை குறிக்கக்கூடிய வகையில் அந்த விபூதியை தரித்து கொள்வது அப்படிங்கிறது அவ்வளவு சாதாரண விஷயம் அல்ல. அந்த கர்வத்தை ஆணவத்தை விட்டவர்கள் மட்டுமே அவ்வாறு நெற்றியில் தரித்து கொள்ள முடிகிறது. உடல் முழுவதும் அந்த விபூதியை திருநீற்றை வந்து பூசிக்கொள்ள முடிகிறது. அப்படியே அலங்காரப்படுத்துகிறார் இறைவன். மற்றவர்களுக்கெல்லாம் ஒப்பனை பொருட்கள் எல்லாம் இருந்தால்தான் அழகு. எம்பெருமானால் ஆட்கொண்ட அடியார்களுக்கு அந்த விபூதியை பூசும் பொழுதுதான் அழகு. உடல் முழுவதும் அந்த விபூதியை பூசிக்கொண்டு அப்படியே மனமகிழ்ந்து திளைத்திருக்கும் போது அது அழகோ அழகு. அந்த அற்புதமான வாய்ப்பை இறைவன் வந்துட்டு யாருக்கு கொடுக்கிறார் அப்படின்னா அடியார்களுக்கு கொடுக்கின்றார். எந்த காலத்திலும் சாதாரணமாக கண்டிகை கழுத்தில் ஏறிவிடாது. இறைவனின் அருள் இல்லாமல் கண்டிகை ஏறுவது இல்லை. ஒரு வகையில அந்த கண்டிகை நாம் தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ நாம் கழுத்தில் அணிந்து கொள்கின்றோம் அப்படிங்கும்போது, உடலில் அணிந்து கொள்கின்றோம் அப்படிங்கும்போது அதை பூட்டி இந்த கூட்டை அவர் அழகு பார்க்கின்றார். இந்த கூட்டை அவர் அழகு பார்க்கின்றார். நம்முள் இருக்கின்ற சீவனை அழகு பெற செய்கின்றார் அப்படிங்கிறது தான் உண்மை. இதெல்லாம் யாருக்கு நடக்கும் அப்படின்னா அடியார் பெருமக்களுக்கு மட்டுமே நடக்கக்கூடியது. ஏன்னா இதெல்லாம் பெரிய கொடுப்பனை. இந்த கொடுப்பனை அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே கிடைச்சிறதில்ல. அப்படி கிடைக்கிறவங்க அப்படிங்கிறவங்க ரொம்பவே அதிர்ஷ்டசாலிகள் அப்படின்னு தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இதில் ரொம்பவே முக்கியம், உண்மையான சந்தோஷம் அப்படிங்கிறது என்னானே தெரியாமல் தேடி திரிந்து அலைந்து கொண்டிருந்தவர்களுக்கு உண்மையான மகிழ்ச்சி அப்படிங்கிறதுனா என்னன்னு அறிவித்தது சிவபெருமானாகத்தான் இருப்பார். அப்படி அறிவிக்க முடியும் அப்படின்னா அது எம்பெருமானால் மட்டுமே முடியும். சாதாரணமாக உலக இன்பத்தை ஒதுக்கி உள்ளிருக்கின்ற இன்பத்தை அனுபவிக்கக்கூடிய ஆற்றல், அதை கொடுக்கக்கூடிய ஆற்றல் இறைவனாகிய சிவபெருமானுக்கே உரிது அப்படின்னா அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. அவர்தான் தன் அடியார்களுக்கு இத்தனை லீலைகளையும் செய்து காட்டுகிறார். அப்ப சிவபெருமானை நீங்க தஞ்சம் அடைஞ்சிட்டீங்க அப்படிங்கும்போது
காலம் வரும்போது, நேரம் வரும்போது உங்களை ஆட்கொண்டு உங்களுக்கு உண்மையெல்லாம் அறிவித்து உங்களுக்கு உலக இன்ப பேரை, வீடு பேரை அடைவதற்கான வாய்ப்பை இறைவன் ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம். நம்மளுக்கு கஷ்டம் வருது, அந்த கஷ்டத்திலேயே நம்ம இருக்கக்கூடாது, அதை விட்டு நாம் வெளியே வந்து யோசிக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணமெல்லாம் வந்துடுச்சு அப்படிங்கும்போது நம்ம செய்ய வேண்டியது ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான். இறைவனோட நாமத்தை சொல்றது, அவருடைய பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்றது. இப்போ சிவாய நம அப்படின்னு நம்ம சொல்றோம் அப்படிங்கும்போது, இல்லை ஓம் நம சிவாய அப்படின்னு நம்ம சொல்றோம் அப்படிங்கும்போது அதை தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருங்க. அதை தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருங்க. இது இத்தனை தடக்க சொல்லணும், அத்தனை தடக்க சொல்லணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. பஞ்சாட்சர மந்திரத்தை நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கும்போது கண்டிப்பாக ஒரு கட்டத்தில் என்ன ஆகும்னா, இறைவனோட நினைவு மட்டும்தான் இருக்கும் நம்மிடம். எவ்வளவு பெரிய கஷ்டம் வந்தாலும் அந்த கஷ்டத்திலிருந்து நாம் வெளியே வந்து விடுவோம். நமக்கு அந்த கஷ்டத்தை பற்றின சிந்தனைகளே இருக்காது. வேணால் நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். இது நிறைய பேர்த்துக்கு கை கொடுத்துருக்கும். மனசில் நிறைய கஷ்டம் இருக்குது, துன்பம் இருக்குது, பெரிய கவலையெல்லாம் இருக்குது, இந்த மாயை என்னை சூழ்ந்துக்குச்சு, எது உண்மைன்னு தெரியல, எது பொய்ன்னு தெரியல, போட்டு இப்படி வாட்டி வதக்குது அப்படிங்கிறவங்கெல்லாம் ஈஸ்வரனோட அந்த பஞ்சாட்சர மந்திரத்தை இடைவிடாது சொல்லி கொண்டிருங்கள். இடைவிடாது சொல்லி கொண்டிருங்கள். பஞ்சாட்சர மந்திரத்தை கணக்கில்லாமல் சொல்லிக்கிட்டே இருங்க. அப்போ உங்களுக்கு வர்ற துன்பமும் உங்களிடம் நெருங்காது, அப்படி தெரித்து ஓடிவிடும். அந்த மாயையிலிருந்து நீங்கள் வெளியே விடுபட்டு எது உண்மை என்பதை உங்களால் அறிந்து கொள்ள முடியும். சாதாரண விஷயமா நினைக்கிறீங்களா? கிடையவே கிடையாது. நீங்க முயற்சி பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்க, கண்டிப்பா இது உங்களுக்கு பலன் அளிக்கும்.
त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनान् मृत्योर्मुक्षीयमामृतात्।